நவராத்திரிகள் இங்கு வந்துட்டாலும், எத்தனை நவராத்திரிகள் இங்கு நடந்துட்டாலும், விசேஷ வருஷத்தின் விசேடங்களும் சாதனைகளும் சொல்லிலடங்காதவை. விசுவாச வருடத்தின் விசேடங்களும் சாதனைகளும் சொல்லிலடங்காதவை. அலுவலகங்கள் தோறும் நவராத்திரி, எங்கள் அலுவலகத்திலும் நவரசமாய் நவராத்திரி. எத்தனை நவராத்திரிகள் இங்கு வந்துட்டாலும் விசுவாச வருடத்தின் விசேடங்களும் சாதனைகளும் சொல்லிலடங்காதவை. பல ஆண்டுகளாய் கீழ்த்தளத்தில் நவராத்திரி, பல ஆண்டுகளாய் கீழ்த்தளத்தில் நவராத்திரி. பலர் மறுத்தும் பக்தி பரவசமாய் பண்பாடு மேலோங்க மேல்தளத்தில் இம்முறை நவராத்திரி. பலர் மறுத்தும் பக்தி பரவசமாய் பண்பாடு மேலோங்க மேல்தளத்தில் இம்முறை நவராத்திரி. இப்பெருமை சேரும் எங்கள் டிஎஸ்க்கே, இப்பெருமை சேரும் எங்கள் டிஎஸ்க்கே. பல ஆண்டுகளாய் கீழ்த்தளத்தில் நவராத்திரி, பலர் மறுத்தும் பக்தி பரவசமாய் பண்பாடு மேலோங்க மேல்தளத்தில் இம்முறை நவராத்திரி. இப்பெருமை சேரும் எங்கள் டிஎஸ்க்கே. நிகழ்வுகள் பல நிறைந்த மாநாட்டு மண்டபம், விழாக்கள் பல கண்ட மாநாட்டு மண்டபம், கூட்டங்கள் பல கூடிய மாநாட்டு மண்டபம், நிகழ்வுகள் பல நிறைந்த மாநாட்டு மண்டபம், விழாக்கள் பல கண்ட மாநாட்டு மண்டபம், கூட்டங்கள் பல கூடிய மாநாட்டு மண்டபம். இதுவெல்லாம் நவராத்திரிக்கு ஈடாகுமா? இதுவெல்லாம் நவராத்திரிக்கு ஈடாகுமா? ஜெயம் என்ற பெயர் கொண்ட எங்கள் டிஎஸ், ஜெயம் என்ற பெயர் கொண்ட எங்கள் டிஎஸ், ஜெயசீலன் காலத்து வெற்றியல்லவா இது? ஜெயசீலன் காலத்து வெற்றியல்லவா இது? நிகழ்வுகள் பல நிறைந்த மாநாட்டு மண்டபம், விழாக்கள் பல கண்ட மாநாட்டு மண்டபம், கூட்டங்கள் பல கூடிய மாநாட்டு மண்டபம், இதுவெல்லாம் நம் நவராத்திரிக்கு ஈடாகுமா? ஜெயம் என்ற பெயர் கொண்ட எங்கள் டிஎஸ் ஜெயசீலன் காலத்து வெற்றியல்லவா இது? இலைமறை காயா எம்மிடையே மறைந்திருந்த இயலிசை நாடகத்தை தட்டி எழுப்பியது இந்த நவராத்திரியே. இலைமறை காயா எம்மிடையே மறைந்திருந்த இயலிசை நாடகத்தை தட்டி எழுப்பியது இந்த நவராத்திரியே. தினந்தோறும் கலை நிகழ்வுகள், கவிஞர்கள், பாடகர்கள், பேச்சாளர்கள் அறிமுகம் ஒரு சாதனைதான். தினந்தோறும் கலை நிகழ்வுகள், கவிஞர்கள், பாடகர்கள், பேச்சாளர்கள் அறிமுகம் ஒரு சாதனைதான். ஒவ்வொரு நாள் பூசையிலும் எங்கட சார், ஒவ்வொரு நாள் பூசையிலும் எங்கட சார் பண்பாட்டு உடையுடன் எமக்கு முன்பே வந்துடுவார். பண்பாட்டு உடையுடன் எமக்கு முன்பே வந்துடுவார். கவிதைக்கும் பஞ்சமில்லை முத்தேவியரையும் கவிதையாலே வணங்கிட்டார். கவிதைக்கும் பஞ்சமில்லை முத்தேவியரையும் கவிதையாலே வணங்கிட்டார். நவராத்திரிக்கு இங்கு மதமோ மொழியோ தடையென்று ஒன்றுமில்லை. நவராத்திரிக்கு இங்கு மதமோ மொழியோ தடையென்று ஒன்றுமில்லை.
தாமினியும் சர்மிளாவும் மியூரியும் லக்ஸியும் திரிவேணியும் என நிகழ்வுகள் செய்து மகிழ்ந்திட்டனர். தாமினியும் சர்மிளாவும் மியூரியும் லக்ஸியும் திருவேணியும் என நிகழ்வுகள் செய்து மகிழ்ந்திட்டனர். ஏனெங்கள் சகோதரன் பண்டாரவும் பக்தியோடு வணங்கிட்டார். ஏனெங்கள் சகோதரன் பண்டாரவும் பக்தியோடு வணங்கிட்டார். நவராத்திரிக்கு இங்கு மதமோ மொழியோ தடையென்று ஒன்று இல்லை. தாமினியும் சர்மிளாவும் மியூரியும் லக்ஸியும் திருவேணியும் என நிகழ்வுகள் செய்து மகிழ்ந்திட்டனர். ஏனெங்கள் சகோதரன் பண்டாரவும் பக்தியோடு வணங்கிட்டான். முதல் நாள் காலை 7 மணி தொடங்கி இன்று மாலை 7 மணி வரை ஐயாவோடு ஐயாவாக ஜெகநாத குருவின் பணி எந்த செயலகமும் கண்டிராத ஒன்று. ஜெகநாத குருவின் பணி எந்த செயலகமும் கண்டிராத ஒன்று. பொன்னான வாய்ப்பொன்று அவருக்கு காத்திருக்காம், ஆனால் அவரைத்தான் காணவில்லை. பொன்னான வாய்ப்பொன்று அவருக்கு காத்திருக்காம், ஆனால் அவரைத்தான் காணவில்லை. வண்ண வண்ண வடிவழகு கோலங்கள், வண்ண வண்ண வடிவழகு கோலங்கள் அத்தனையும் கரியின் கைவண்ணத்துடன் சேர்ந்து கிளைகளின் உருவாக்கம். அத்தனையும் கரியின் கைவண்ணத்துடன் சேர்ந்து கிளைகளின் உருவாக்கம். தினந்தோறும் ஒரு பதவி நிலை உத்தியோகத்தரின் உரை. தினந்தோறும் ஒரு பதவி நிலை உத்தியோகத்தரின் உரை. 10 தினமும் வந்திட்ட பெருமை எங்கள் நிர்வாக உத்தியோகத்தருக்கே. 10 தினமும் வந்திட்ட பெருமை எங்கள் நிர்வாக உத்தியோகத்தருக்கே. தினந்தோறும் ஒரு பதவி நிலை உத்தியோகத்தரின் உரை. 10 தினமும் வந்திட்ட பெருமை எங்கள் நிர்வாக உத்தியோகத்தருக்கே. எங்கள் பிரதேச செயலரின் கம்பீர உரையும், செயலகத்தின் செல்லக்குரல் ஏடிஎஸ் மிஸின் தேன் சொட்டு முறையும், செயலகத்தின் செல்லக்குரல் ஏடிஎஸ் மிஸின் தேன் சொட்டு முறையும் அழகோ அழகு, இந்நவராத்திரிக்கு அழகோ அழகு. பேசுவதற்கு தயங்கும் எக்கவுண்டன் சேரும் பேசிட்டார் என்றால் எங்கள் நவராத்திரி பெருமை சொல்லத்தான் வேண்டுமோ? பேசுவதற்கு தயங்கும் எக்கவுண்டன் சேரும் பேசிட்டார் என்றால் எங்கள் நவராத்திரி பெருமை சொல்லத்தான் வேண்டுமோ? முதல் 3 பரிசொன்று உண்டாம், முதல் 3 பரிசொன்று உண்டாம் சிறப்பான பூசைக்கு. கிளைகள் எல்லாம் ஆவலோடு காத்திருக்கு நடுவர்களின் முடிவுக்கு. கிளைகள் எல்லாம் ஆவலோடு காத்திருக்கு நடுவர்களின் முடிவுக்கு. முதல் 3 பரிசொன்று உண்டாம் சிறப்பான பூஜைக்கு. கிளைகள் எல்லாம் ஆவலோடு காத்திருக்கு நடுவர்களின் முடிவுக்கு. சங்கத்து தலைவர் சுதர்சன், சங்கத்து தலைவர் சுதர்சன், அவருக்கு மைக்கென்றால் விருப்பம், அவருக்கு மைக்கென்றால் விருப்பம். ஆனாலும் அளவாக அன்போடு அளவிட்டார் தினந்தோறும். சங்கத்து தலைவர் சுதர்சன், அவருக்கு மைக்கென்றால் விருப்பம். ஆனாலும் அளவாக அன்போடு அளவிட்டார் தினந்தோறும்.
அட்டகாசமாய் முதல் நாள் அவல்கடலை பொங்கலுடன் காணியும் சமூக சேவையும் சிறுவர் பிரிவும். அட்டகாசமாய் முதல் நாள் அவல்கடலை பொங்கலுடன் காணியும் சமூக சேவையும் சிறுவர் பிரிவும் உளவளத்துணை பிரியாவின் உற்சாக பேச்சுடனும், உளவளத்துணை பிரியாவின் உற்சாக பேச்சுடனும் இசைக்குயல் சுவாவின் இன்னிசை கீதத்துடனும், இசைக்குயல் சுவாவின் இன்னிசை கீதத்துடன் இன்பமோ இன்பம். அட்டகாசமாய் முதல் நாள் அவல்கடலை பொங்கலுடன் காணியும் சமூக சேவையும் சிறுவர் பிரிவும் உளவளத்துணை பிரியாவின் உற்சாக பேச்சுடனும் இசைக்குயில் சுவாவின் இன்னிசை கீதத்துடனும் இன்பமோ இன்பம். மறுநாள் குலைசாதம் புகனன்போ கொண்டாட்டம். மறுநாள் குலைசாதம் புகனன்போ கொண்டாட்டம். தாபன கிளை உபயம் அன்பான வாமினியின் டாமினியின் அன்பு பற்றி பேச்சும், அன்பான டாமினியின் அன்பு பற்றி பேச்சும் நிதர்சினியின் இசையும் சளைக்காத எங்கள் மனேஜர் மதிவதனியின் சரஸ்வதி கீதத்துடன், சளைக்காத எங்கள் மேனேஜர் மதிவதனியின் சரஸ்வதி கீதத்துடன் கவிக்கோ எங்கள் டிஎஸ்இன் கவியருமை, கவிக்கோ எங்கள் டிஎஸ்இன் கவியருமை. மறுநாள் குலைசாதம் புகனன்போ கொண்டாட்டம் தாபன கிளை உபயம் அன்பான டாமினியின் அன்பு பற்றி பேச்சும் நிதர்சினியின் இசையும் சளைக்காத எங்கள் மேனேஜர் மதிவதனியின் சரஸ்வதி கீதத்துடன் கவிக்கோ எங்கள் டிஎஸ்இன் கவியருமை. மூன்றாம் நாள் NIC ADR மோட்டோரபிக் உற்பத்தி திறன் உபசரிப்பு அருமை. கஜிதாவும் கஸ்தூரியின் பாட்டுடனும் விஜயரூபியும் இணைவு. பண்பாடு மேலோங்க பஞ்சாமிர்தமும் நாவற்பழமும் சிறப்பு. பண்பாடு மேலோங்க பஞ்சாமிர்தமும் நாவற்பழமும் சிறப்பு. மறுநாள் MED DDP தலைமையில் ADS மிஸ்ஸும் கோஆர்டினேட்டர் கிருவாவும் மூவரும் நீல உடை உடுத்து. மறுநாள் MED DDP தலைமையில் ADS மிஸ்ஸும் கோஆர்டினேட்டர் கிருவாவும் மூவரும் நீல உடை உடுத்து நீல படையணியாய் சிறப்பான பூசை, நீல படையணியாய் சிறப்பான பூஜை. டிடிபியின் கவியருமை, சுதர்சினியின் செய்தியும் சர்மிளாவின் இசையும் அழகான கோலமும் பக்தியின் மேம்பாடு. சுதர்சினியின் செய்தியும் சர்மிளாவின் இசையும் அழகான கோலமும் பக்தியின் மேம்பாடு. அன்றென்னவோ டிஎஸ் இல்லை அனைவருக்கும் கவலை. அன்றென்னவோ டிஎஸ் இல்லை அனைவருக்கும் கவலை. ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை அனைவரும் விரதம் போல கணக்கு கிளை மிக சிக்கனமாய். ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை அனைவரும் விரதம் போல கணக்கு கிளை மிக சிக்கனமாய். ஏடிஎஸ் மிஸ்ஸின் உரையோடு மியூரியின் கவிதையும், ஏடிஎஸ் மிஸ்ஸின் உரையோடு மியூரியின் கவிதையும் மயூரதி சுலோசனா கார்த்தியாயினியின் பாட்டோடு நிறைவு. மியூரியின் கவிதையும் மயூரதி சுலோசனா கார்த்திகாயினியின் பாட்டோடு நிறைவு. சனி ஞாயிறு என்று யாரும் எண்ணிடாமல், சனி ஞாயிறு என்று யாரும் எண்ணிடாமல் கிராம உத்தியோகத்தர்களின் நிகழ்வுகள் பிரமாண்டம். சனி ஞாயிறு என்று யாரும் எண்ணிடாமல் கிராம உத்தியோகத்தர்களின் நிகழ்வுகள் பிரமாண்டம். ஏஓ மிஸ்ஸினுரை தனேசின் பாடல் ஜீவிதா மோகன பிரியனும் பேச்சாளராய் அறிமுகம். ஜீவிதா மோகன பிரியனும் பேச்சாளராய் அறிமுகம். இந்த விழா செய்த அற்புதமன்றோ, இதில் இந்த விழா செய்த அற்புதமன்றோ.
சமுத்திக்கு இருபூசை தேவியரை வழிபட இருவாய்ப்பு. சமுத்திக்கு இருபூசை தேவியரை வழிபட இருவாய்ப்பு. மேனேஜர் மதிவதனியுடன் வனதரூபினியும் ரோகிணியும் இசையால் வழிபட்டனர் தேவியரை. மேனேஜர் மதிவதனியுடன் வனதரூபியின் ரோகிணியும் இசையால் வழிபட்டுட்டனர் தேவியரை. சமுத்திக்கு இருவாய்ப்பு. இது மேனேஜர் மதிவதனிக்கு கொஞ்சம் பிடிப்பில்லை. இருந்தாலும் சமுத்திக்கு பூசை இரு தேவியரை வழிபட இருவாய்ப்பு. எட்டாம் நாள் திங்கள் திட்டமிடலின் திட்டத்துடன் ஏடிபி சார் கவியருமை. எட்டாம் நாள் திங்கள் திட்டமிடலின் திட்டத்துடன் ஏடிபி சார் கவியருமை. அவருக்கோ கவலை எங்களை ஏடிபி மிஸ் வரப்போறா என்று. அவருக்கோ கவலை எங்கள் ஏடிபி மிஸ் வரப்போறா என்று. கோமதியும் மோகனும் கோகுலனுமாய் சொற்போர். கோமதியும் மோகனும் கோகுலனுமாய் சொற்போர். முத்தேவியருக்கு நிச்சயம் இப்போர் கேட்டிருக்கும். முத்தேவியருக்கு நிச்சயம் இப்போர் கேட்டிருக்கும். பத்தாம் நாள் வெளிக்களம், பத்தாம் நாள் வெளிக்களம் ஒரே அமர்க்களம். பத்தாம் நாள் வெளிக்களம் ஒரே அமர்க்களம். சிசி கிருசாந்தி தலைமையில், சிசி கிருசாந்தி தலைமையில் வாழையும் கரும்பும் வரவேற்க, வாழையும் கரும்பும் வரவேற்க, சோறும் சாம்பாரும் வடை பாயாசத்துடன், சோறும் சாம்பாரும் வடை பாயாசத்துடன் பந்தி பரிமாறி உபசரணை, பந்தி பரிமாறி உபசரணை. எங்கள் பண்பாட்டின் உச்சம், எங்கள் பண்பாட்டின் உச்சம். லக்ஸியின் பக்தி கீதத்துடன் ஜீவாண்ணா உரையுடன், லக்ஸியின் பக்தி கீதத்துடன் ஜீவாண்ணா உரையுடன் எங்கள் சங்கத்து தலைவர் லீவு, எங்கள் சங்கத்து தலைவர் லீவு சர்மிளாவின் அறிவிப்புடன், சர்மிளாவின் அறிவிப்புடன். ஐயாவின் ஆசி செய்தி ஏதோ சூசகமாய் சொல்லி சென்றது. ஐயாவின் ஆசி செய்தி ஏதோ சூசகமாய் சொல்லி சென்றது. பரிசு கிடைக்குமோ என்று எல்லோருக்கும் ஏக்கம், பரிசு கிடைக்குமோ என்று எல்லோருக்கும் ஏக்கம். 10 நாட்களும் பக்தியோடு பரவசமாய் வணங்கிட்டோம். 10 நாட்களும் பக்தியோடு பரவசமாய் வணங்கிட்டோம் எங்கள் தேவியரை. பலருக்கும் கவலை நவராத்திரி நிறைவுறுதென்று, பலருக்கும் கவலை நவராத்திரி நிறைவுறுதென்று. கௌரி காப்பை தொடர்ந்தால் என்ன என்று, கௌரி காப்பை தொடர்ந்தால் என்ன என்று. 10 நாட்களும் பக்தியோடு பரவசமாய் வணங்கிட்டோம் எங்கள் தேவியரை. பலருக்கும் கவலை நவராத்திரி நிறைவுறுதென்று, கௌரி காப்பை தொடர்ந்தால் என்ன என்று. விதம் விதமாய் வித்தியாசமாய் தொடர்ந்திட்ட நவராத்திரி, விதம் விதமாய் வித்தியாசமாய் தொடர்ந்திட்ட நவராத்திரி. வாணி விழா என்று பாதம் பணிந்து நாம் நிலத்தினில் அமர்ந்திட்டோம். வாணி விழா என்று பாதம் பணிந்து நாம் நிலத்தினில் அமர்ந்திட்டோம். 10 நாட்களும் பக்தியோடு பரவசமாய் வணங்கிட்டோம் எங்கள் தேவியரை. பலருக்கும் கவலை நவராத்திரி நிறைவுறுதென்று, கௌரி காப்பை தொடர்ந்தால் என்ன என்று. விதம் விதமாய் வித்தியாசமாய் தொடர்ந்திட்ட வாணி விழா என்று பாதம் பணிந்து பணிந்து நிலத்தினில் அமர்ந்திட்டோம். பாதம் பணிந்து நிலத்தினில் அமர்ந்திட்டோம். ஜெயமென்ற பெயர் கொண்ட எங்கள் டிஎஸ் ஜெயசீலன் காலத்து வெற்றியிலே ஜெகமென்ற பெயர் பாடலெடுத்து இன்று அவர் ஒரு பாடலும் படித்து விட்டார். நடக்கட்டும் மறு ஆண்டும் இவ்விழா சிறப்புடன் நடக்கட்டும். மறு ஆண்டும் இவ்விழா சிறப்புடன் நடக்கட்டும். சிந்தையெல்லாம் குளிரட்டும். மறு ஆண்டும் சிறப்புடன் இவ்விழா நடக்கட்டும். சிந்தையெல்லாம் குளிரட்டும். அலுவலர் அனைவரின் நலனும் மேம்படட்டும். அலுவலர் அனைவரின் நலனும் மேம்படட்டும். எங்கள் செயலக புகழ் பாரெல்லாம் சிறக்கட்டும். எங்கள் செயலக புகழ் பாரெல்லாம் சிறக்கட்டும்.
6000 வியூவர்ஸ், 6000 வியூவர்ஸ் என்ன?
அலுவலகங்கள் தோறும் நவராத்திரி, எங்கள் அலுவலகத்திலும் நவரசமாய் நவராத்திரி. அலுவலகங்கள் தோறும் நவராத்திரி, எங்கள் அலுவலகத்திலும் நவரசமாய் நவராத்திரி. நன்றி.